அன்று அரசனாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அரசன்கிற டைட்டில் நடிச்சாரு. இன்று வந்து பாத்தீங்கன்னா லிட்டில் சூப்பர் ஸ்டார் சிலம்பரசன் அவர்கள் வந்து அரசன்கிற டைட்டில் வந்து அறிவிச்சிருக்காங்க. அவருடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பான படங்கள்ல மிக முக்கியமான படம் பாத்தீங்கன்னா இந்த வெற்றிமாறனோட இணையக்கூடிய இந்த அரசன் படம் மிக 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 பயங்கரமான எதிர்பார்ப்பை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. அது டைட்டில் வந்து வேற லெவலா இருக்கு, அரசன் அப்படின்னு வச்சிருக்காங்க. அதாவது அசுரன் பார்த்துட்டோம், இது வந்து அரசன் அப்படின்னா என்ன, அந்த நாட்டுக்கே அரசன், அந்த வட சென்னை ஏரியாவுக்கு இவர் அரசனா இருக்காரு. அவருடைய கேரக்டர் எப்படி, அவர் என்னென்னலாம் பண்றாரு, எதனால அரசனா அவரை பாக்குறாங்க அப்படிங்கறத இந்த படத்தோடைய மெயின் கருவா இருக்கும். கண்டிப்பா இதோடைய பார்ட் டூக்கான லீடை விட்டு தான் வந்து வெற்றிமாறன் முடிப்பாரு. அனிருத் வந்து புதுசா வந்து வெற்றிமாறனுடைய இணைஞ்சிருக்காரு. சிலம்பரசனும் அனிருத்தும் ஆல்ரெடி நிறைய படங்கள்ல இணைஞ்சிருக்காங்க. ஆனா வெற்றிமாறன் அனிருத் சிலம்பரசன் இணைவது வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு மாதிரி ஒரு பரிணாமத்தை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. கலைப்புலி தானு அவர் வந்து பாத்தீங்கன்னா செலவு பண்றதுக்கு ப்ரொமோஷன் பண்றதுக்கும் அவரை மிஞ்சின ஆளு தமிழ்நாட்டிலே அப்படி ஒரு ப்ரொடியூசரை பார்க்கவே முடியாது. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு சொல்லி முதல் முதல்ல வந்து அவர் தான் வந்து போர்டே வச்சாரு, கட் அவுட்டே வச்சாரு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ப்ரொமோஷன் வந்து அடிச்சுக்கவே முடியாது. வெற்றிமாறன் வந்து செம்ம குயிக்காக அந்த படத்தை முடிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காரு. சிலம்பரசன் அவர்களும் பக்காவா ரெடியாக இருக்காங்க. பட்டம் வேற லெவலா இருக்க போகுது. ஃபுல் அண்ட் ஃபுல் வட வட சென்னைக்குள்ள நடக்கக்கூடிய கதையாக தான் இருக்கும். அதுக்குள்ள லவ் இருக்கும், அதுக்குள்ள பகை இருக்கும், அதுக்குள்ள எதிரிகள் இருப்பாங்க, அதுக்குள்ள எல்லா விஷயமும் கலந்த ஒரு கலவையா நமக்கு வந்து இந்த அசுரன் வந்து அரசன் வந்து கிடைக்க போகுது. இதோட ப்ரோமோ வந்து பக்காவா ரெடி ஆயிருச்சு. ஒரு சில காரணங்களால தள்ளி போயிட்டு இருக்குது. கண்டிப்பாக தீபாவளிக்கு முன்பு இதோடைய ப்ரோமோ ரிலீஸ் ஆகும். அதற்கு முன்பு இன்று அரசனாக வலம் வந்து கொண்டு